ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். உலகில் வேகமாக வளரும் பொருளாதார நாடுகளில் இந்தியா தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் இருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரரான தீரன் சின்னமலை சமுதாயத்திற்கு அளப்பரிய பணியாற்றியிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ட்ரோன்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் எச்சரித்துள்ளார். யுக்ரைனின் நூற்றி பன்னிரண்டு ட்ரோன்களை இடைமறித்து அழித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகளப் போட்டியின் நீளம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். உலகில் வேகமாக வளரும் பொருளாதார நாடுகளில் இந்தியா தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் இருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக சர்வதேச செலாவணி நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையை தமது சமூக வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். இந்த அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திரப் போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள அன்னாரது சிலை முன்பாக வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மற்றும் மாநில அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மற்றும் பிஜேபி நிர்வாகிகளும் சென்னையில் உள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் எல் முருகன், தலைசிறந்த சுதந்திரப் போராட்ட வீரரான தீரன் சின்னமலை சமுதாயத்திற்கு அளப்பரிய பணியாற்றியிருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார்.
ஐயா தீரன் சின்னமலை அவர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போரிட்டு வெள்ளையர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தவர். சிவன் மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில இந்த சின்ன மலை பறித்து கொண்டதாக சொல்ல வேண்டும் என்று வெள்ளையர்களுக்கு சவால் விட்டவர் ஐயா தீரன் சின்னமலை அவர்கள். நாம சுதந்திரம் அடைந்து ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் என்று சொல்லக்கூடிய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களையும் கௌரவப்படுத்தும் விதமாக மத்திய அரசாங்கத்தின் சார்பிலும் அனைத்து தலைவர்களையும் போற்றுகின்ற நிகழ்வுகள் நடைபெற்றது. ஐயா தீரன் சின்னமலை அவர்களுடைய புகழ் மிகப்பெரிய புகழ். அவருடைய இந்த சமுதாயத்திற்கு ஆற்றிய பணிகள் எண்ணில் அடங்காது. ஆகையால் அவரை இன்றைக்கு நாம் போற்றுவதில் பெருமிதம் கொள்வோம்.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலியில் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். சேலம் மாவட்டம் சங்ககிரி கோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் உள்ள சிலைக்கு பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
உத்தரப்பிரதேசத்தில் ட்ரோன்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டவிரோதமாக ட்ரோன்களை பயன்படுத்துவோர் குண்டர் தடுப்புச் சட்டம் மற்றும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறியுள்ளார். முன் அனுமதியின்றி ட்ரோன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்துவதை மாநில அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் வதந்தியை பரப்புவோர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திரு யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் குல்காம் மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் தீவிரவாதிகளுக்கு எதிராக தொடர்ந்து மூன்றாவது நாளாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இம்மாவட்டத்தின் அக்கால் வனப்பகுதியில் ராணுவம், மத்திய ரிசர்வ் காவல்படை மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் கூட்டாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். கடந்த இரண்டு நாட்களில் இரண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதுடன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தொடர்ந்து இப்பகுதியில் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருவதாக பாதுகாப்புப் படையினர் தெரிவித்தனர். ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள இந்திய அரங்கை ஏராளமானோர் பார்வையிட்டு வருகின்றனர். பாரத் மண்டபம் என்ற பெயரில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அரங்கில் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம், விண்வெளி சாதனைகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. சந்திரயான் மண்டலம் என்ற பெயரிலான விண்வெளி பிரிவில் இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்கள் மற்றும் சந்திரயான் உள்ளிட்ட விண்கலங்கள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர பார்வையாளர்களுக்கென யோகா குறித்த அமர்வும் நடத்தப்பட்டு வருவதாக ஜப்பானுக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஒரு மாவட்டம் ஒரு உற்பத்தி பொருள் பிரிவில் ஜம்மு காஷ்மீரின் வால்நட் மர சிற்பங்கள் மற்றும் ஒடிஷாவின் தாராகாஷி கலைப்பொருட்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சி வரும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
விவசாயிகளுக்கு உதவும் வகையில் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணைத் தொகை விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் இது சாகுபடிக்கு உதவிகரமாக உள்ளது என்று தமிழகத்தின் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
நான் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமன் என்ற சிறு விவசாயி. வருடந்தோறும் பிரதம மந்திரியுடைய கிசான் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இரண்டாயிரம் ரூபாயை இருபதாவது தவணையாக பெற்றுக்கொள்ளேன். இந்த தொகையை கொண்டு விவசாயியினுடைய ஈடுபொருளை வாங்கி என்னுடைய விவசாயத்தை மேம்படுத்துவேன் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசுக்கு நன்றி.
பெயர் தேன்மொழி, அர்னார் கிராமம். நான் வந்து ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். இருபதாவது தவணையா எனக்கு ரெண்டாயிரம் பணம் ஏறி இருக்கு. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
சி ஐயாக்கண்ணு என்ற விவசாயியை நான் மத்திய அரசு கிசான் திட்டத்தின் சார்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற திட்டத்தில் பயன்பெற்றுள்ளேன். இருபதாவது தடவை பெற்றுள்ளேன். இந்த தொகையை வைத்து விவசாய இடுபொருள்கள் பெறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
அமர்நாத் புனித யாத்திரை இன்றுடன் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் மூன்றாம் தேதி தொடங்கிய இந்த யாத்திரை ரக்ஷாபந்தன் தினமான வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மோசமான வானிலை மற்றும் யாத்திரை செல்லும் பாதை சேதமடைந்ததன் காரணமாக இந்த யாத்திரை முன்கூட்டியே முடித்துக் கொள்ளப்படுவதாக ஜம்மு காஷ்மீர் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யுக்ரைனின் நூற்றி பன்னிரண்டு ட்ரோன்களை இடைமறித்து அழித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கருங்கடல் மற்றும் அசோவ் கடற்பகுதி உள்ளிட்ட ரஷ்யாவின் பல்வேறு பகுதிகளை நோக்கி யுக்ரைன் நேற்று இரவு ஏவிய ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு பிரிவினர் அழித்துவிட்டதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள்காட்டி செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. கைபர் பக்துன்வா மாகாணத்தில் அவர்கள் பெற்ற அடையாள ஆவணம் ஜூன் முப்பதாம் தேதியுடன் காலாவதியாகிவிட்டதால் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அவர்களின் சொந்த நாட்டுக்கு திரும்புமாறு பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா பகுதியில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர், நான்கு பேர் காயமடைந்தனர். பிருத்விநாத் ஆலயத்திற்கு பக்தர்கள் சென்ற வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ரேரா என்னுமிடத்தில் சரயூ ஆற்றின் கால்வாயில் கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். இந்த விபத்து குறித்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். ஈரான் வான் பகுதியில் விமானங்கள் பறக்க விதிக்கப்பட்டிருந்த அனைத்து கட்டுப்பாடுகளும் விலக்கிக் கொள்ளப்படுவதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான மோதல் காரணமாக கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அனைத்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான சேவைகள் இன்று முதல் வழக்கம் போல் செயல்படும் என்று ஈரான் சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு தெரிவித்துள்ளது. டெஹ்ரான் சர்வதேச விமான நிலையம் முழு அளவில் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகள போட்டியின் நீளம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் முரளி ஸ்ரீ சங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். அவர் ஏழு புள்ளி ஒன்பது நான்கு மீட்டர் தூரத்தை தாண்டி இந்த சாதனையை படைத்துள்ளார். பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் மனுஷ் ஷா தியா சித்தாலே இணை இன்று பங்கேற்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகில் வேகமாக வளரும் பொருளாதார நாடுகளில் இந்தியா தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் இருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரரான தீரன் சின்னமலை சமுதாயத்திற்கு அளப்பரிய பணியாற்றியிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ட்ரோன்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் எச்சரித்துள்ளார். யுக்ரைனின் நூற்றி பன்னிரண்டு ட்ரோன்களை இடைமறித்து அழித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகளப் போட்டியின் நீளம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் முரளி ஸ்ரீ சங்கர் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.